நீங்க அண்ணா அங்க பார்த்து என்ன?
ஆரம்பிக்கலாமா? சொல்லுங்க. நகர்மனா நீங்க சொல்வேளா? நகர்மனா யோவை தாத்தா சொல்றேன். சேர்ந்து அப்படி நகர்மனா இப்படி வந்துருக்கோம். நகர்மனா சொல்லலாம். எல்லாரும் இப்படி வந்துருக்கோம்.
ஐயோ.
வந்தாச்சு வந்தாச்சு.
இல்ல அவர்
ஜெய் சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். பிரஜயாதனேன தியாகேனைகே அமிர்தத்வமானதுः பரேண நாகன்னிஹிதம் குஹாயாம் விப்ராஜதே தத்யதயோ விசந்தி வேதாந்த விஜ்ஞான சனிஷ்டிதாத்த சந்நியாச யோகாத்தய சுத்த சத்வாஹ ते ब्रह्मलोके तु परान्तकाले परामृता परिमुच्यन्ति सर्वे।
அமிர்தத்வமானசோ பரேண
चक्रं विपापं परमेश्वभूतं यत्पुण्डरीकं पुरमध्यधग्रस्तं तक्राविगं गगनं विरोधस्तस्मिन् यदन्तस्तदुभाषितव्यम्।
யோ வேத யோஸ்வர புரோக்தோ வேதாந்தே ய பிரதிஷ்டிதः தஸ்ய பிரகிருதிரஸ்ய யः பரஸ்ய ரோச்சனோ ரோச்சமான சோபன சோபமான கல்யாண.
यो वेदादोत्पर प्रोक्तो वेदान्तेद प्रतिष्ठितः तस्य प्रकृतिनीनस्य यः परस्वमहेश्वरः। शोभन शोभमान कल्याणः।
சன்னதியில வச்சிருக்கோம்.
கேட்கறதா? கேட்கறதா? இப்ப பாரு.
கேட்கறதாம?
கேக்குறது.
கேட்கறதா? அப்படியே சன்னதியில வச்சிருக்கோம். கலசத்தை அப்படியே வச்சிருக்கோம். பூர்ண கும்பம்.
கேக்குறதா?
சரி, சொல்லலாம், பேசலாம்.
பேசு.
சாந்தாகாரம் புஜகசைலம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். சசங்கசக்கரம் சகிரீடகுண்டலம் சபீதவஸ்திரம் சரசீருஹேட்சணம் சஹார வக்ஷஸ்தல சோபிகௌஸ்துபம் நமாமி விஷ்ணும் சிரசா சதுர்புஜம். வந்தே குரு பரம்பராம். இன்றைய தினம் புதுச்சேரியிலே, பாண்டிச்சேரியிலே திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தின் மூலமாக இந்த வைபவ உற்சவமானது சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. தியாயன்னு ஸ்துவன்னு நமஸ்யம்ச்ச எஜமானஸ்தமேவச்ச அநாதி நிதனம் பிரம்மா என்கிற அந்த பெருமாளை தியானம் செய்வதன் மூலமாக, ஸ்தோத்திரம் செய்வதன் மூலமாக, நமஸ்காரங்கள் செய்வதன் மூலமாக அந்த பகவானை நாம் உபாசனை செய்து அந்த ஸ்ரீனிவாச பெருமாளுடைய அனுகிரகத்தை பெறுவதற்கு இந்த விசேஷமான உற்சவம் பக்தர்கள் அனைவருக்கும் நல்ல வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. இன்றைய தினம் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணத்தை 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஒன்று சேர இந்த பாராயணம் செய்வது விசேஷமான ஒன்று. அந்த பெருமானுடைய 1000 நாமாக்கள் என்ன இருக்கின்றனவோ, விஸ்வம் விஷ்ணுர் வஷட்காரஹா என்று ஆரம்பித்து சர்வ பிரகரணாயுதோ ஓம் நம இதி என்கிற வரையிலே அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்திற்கு நம்முடைய ஆதிசங்கர் அவர்கள் பகவத்பாதர்கள் பாஷ்யத்தை எழுதியிருக்கிறார்கள். அப்படி அந்த பாஷ்யத்தின் மூலமாக அந்த சஹஸ்ரநாமத்தினுடைய சிறப்புகளை நாம் தெரிந்து கொண்டு சர்வ வியாபகமாக இருக்கக்கூடிய அந்த பகவான் ஜோதிம்ஷி விஷ்ணுஹு புவனானி விஷ்ணுஹு வனானி விஷ்ணுஹு கிரயோ திசஸ்ச நத்யா சமுத்ராஷ்ச சயேவ சர்வம் எதஸ்தி என் நாஸ்தி ச விப்ரவரிய என்பதாக விஷ்ணு புராணத்திலே அந்த பகவான் எல்லாமாக இருக்கிறார் என்பதை, நதி உருவத்திலே இருக்கிறார், சமுத்திர உருவத்திலே இருக்கிறார், சமுத்திரத்திலே பள்ளி கொண்டிருக்கிறார், பால் கடலிலே. ஜோதியும் ஸ்ரீ விஷ்ணு அனைத்து உலகமாகவும் அந்த பகவான் இருக்கிறார் என்பதை அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமமானது, விஷ்ணு புராணமானது நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறது. ஆகவே அந்த உயர்ந்த சர்வ வியாபகமாக இருக்கக்கூடிய அந்த பகவானுடைய அருளை இந்த இந்து சமயத்திலே பிறந்த நாம், ஒரு இந்து சமயம் என்பதானது சனாதன தர்மமானது அறிவியலை வளர்க்கக்கூடிய மதம், சமுதாய சிந்தனையை அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், நான் மாத்திரம் சுகமாக இருக்க வேண்டும் என்று குறுகிய எண்ணம் இல்லாமல் அனைவரும் நமக்கு தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், இப்படி அனைவரும் ஆரோக்கியத்துடனும் நல்ல மனதுடனும் நன்றாக இருக்க வேண்டும் என்று லோகா சமஸ்தாக சுகினோ பவந்து என்று நம்முடைய தர்மம் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்படிப்பட்ட இந்த உயர்ந்த தர்மத்திலே பிறந்த நாம் தினமும் இறைவனை மனதார பிரார்த்தித்து அந்த இறைவனுடைய பிரசாதமாக திருமண்ணையோ விபூதியோ குங்குமத்தையோ அணிந்து கொண்டு திலகதாரணத்தை செய்து கோ சம்ரட்சணம், காமதேனுவான அந்த பசுமாட்டினை நாம் பூஜித்து சம்ரட்சணை செய்து தீபத்தை தீபமங்கள ஜோதி நமோ நம என்று சொல்லக்கூடிய அந்த தீபத்தை, தீபலட்சுமியை பூஜித்து நம்முடைய சமயத்தை நாம் திருப்பாவை திருவெம்பாவை போன்றவற்றை படித்து நாம சங்கீர்த்தனத்தை விசேஷமாக செய்து அங்கு பாகவதரும் வந்திருக்கிறார். அந்த இதில் தெரிகிறார். வந்து இப்போ திருப்பதியிலையும் ஒரு 50 கோடி அந்த ராமநாமம் சமஷ்டியாக அந்த ஜபம் செய்து வருவதை சமர்ப்பணம் செய்யக்கூடிய நிகழ்ச்சி திருப்பதியிலே நடைபெற இருக்கிறது. இப்படி இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே அந்த ராமநாமத்தினுடைய ஜபத்தை நாம் செய்வதன் மூலமாக நம்முடைய வலிகள் தீர்ந்து வலிமை நமக்கு கிடைத்து பக்தர்கள் அனைவரும் இந்த போன்ற நல்ல பணிகளை செய்ய வேண்டும். துளசி பூஜையை ஒவ்வொரு வீட்டிலேயும் செய்வதற்கு அந்த துளசி செடியை பக்தர்களுக்கு பரிசாக அளித்து அதன் போன்று அந்த நாம் இந்த பசுமையையும் வளர்க்க வேண்டும், பக்தியையும் வளர்க்க வேண்டும். கோவா மாநிலத்திலே நம்முடைய இந்துக்கள் வாழக்கூடிய, பக்தர்கள் வாழக்கூடிய இடத்திலே துளசி பூஜையை விசேஷமாக செய்து வழிபடுகிறார்கள். அதுதான் நம்முடைய பக்தர்களுடைய வீடு என்பதற்கு அடையாளமாக துளசி அங்கு விளங்கி வருகிறது. அப்படி இந்த புதுச்சேரியிலே வேதபுரீஸ்வரர் பழமையான கோவில், மணக்குள விநாயகர், பல்வேறு பெருமாளுடைய கோவில்கள், இப்படி இந்த அழகான இந்த சமுத்திர கரையிலே இருக்கக்கூடிய இந்த புதுச்சேரியிலே பக்தர்கள் அனைவரும் ஒன்று கூடி இது போன்ற திவ்ய நாமங்களை நீங்கள் உச்சாரணம் செய்து அனைவரும் தர்மோ ரட்சதி ரட்சிதா என்பதாக தர்மத்தை நாம் கடைபிடித்து அந்த தர்மத்தின் பயனாக புண்ணியத்தை பெற்று இந்த நல்ல சேவையானது பல காலமாக புதுச்சேரியிலே நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து பக்தர்களுடைய ஒத்துழைப்போடு இந்த சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து வருஷா வருஷம் இது போன்ற திருமலா திருப்பதி தேவஸ்தானத்துடன் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி அந்த ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதனே நிதயேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம் என்கிற அந்த பெருமானுடைய அனுகிரக கிருபா கடாட்சத்திற்கு அனைவரும் பாத்திராகி நல்ல முறையிலே நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பக்தி மார்க்கம் மேன்மேலும் சிறந்து பூக்களை சமர்ப்பிக்க வேண்டும். பாக்களையும் நாம் சமர்ப்பித்து இறைவனுக்கு துவதீயம் வஸ்து கோவிந்தா துப்பியமேவ சமர்ப்பயே என்கிற ரீதியிலே அழகாக இந்த அலங்காரம் செய்திருக்கிறார்கள். அலங்கார பிரியோ விஷ்ணு என்று சொல்வார்கள். அந்த அந்த மேடையெல்லாம் சிறப்பாக கலாச்சார ரீதியிலே அலங்காரம்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. இது போன்று நம்முடைய தர்மத்திலே ஆகாரம், ஆச்சாரம், அலங்காரம் இந்த மூன்றும் கலாச்சாரத்தை ஒட்டிய விதத்திலே அமைந்து பக்தர்களுக்கு இறைவனுடைய அருள் தொடர்ந்து கிடைப்பதற்கு எல்லாம் வல்ல வெங்கடேஸ்வர பெருமானை பிரார்த்திக்கிறோம். ஸ்ரீமத் ரமா ரமண கோவிந்தா கோவிந்தா, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பட்டாபி பார்த்து ரைட்டு போடுறோம். எல்லாம் பார்த்து நல்லா இருக்கு. மேடை நல்லா பின்னாடி அந்த சொர்க்கவாசல் இது மாதிரி நல்லா இப்போ மேடெல்லாம் நல்லா அழகாக நல்லா பண்ணியிருக்கேன். புதுச்சேரி மக்களுடைய ஆர்வம், ஆவல், அக்கறை எல்லாம் நல்லா விவரமாக நல்லா தெரியுது. சந்தோஷம்.
இல்ல அவளுக்கு.
பெரியவா.